TamilNaduTemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் 2025 திருவாதிரை விரதம் எப்பொழுது, விரதம் இருக்கும் முறை பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். 2025 திருவாதிரை விரதம் வரும் ஜனவரி 13/1/2025 மார்கழி 29 திங்கட்கிழமை அன்று வருகிறது. திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பமாகும் நேரம் ஜனவரி 12/1/2025 காலை 11:20க்கு தொடங்கி ஜனவரி 13/1/2025 காலை 10:38 மணிக்கு நிறைவடைகிறது. திருவாதிரை விரதம் இருக்கும் முறை பற்றி நாம் தற்போது பார்ப்போம். திருவாதிரை விரதம் இருக்கும் பெண்கள் அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும். கண்டிப்பாக அன்றைய தினம் மஞ்சள் பூசி தலையில் எண்ணெய் சீக்காய் வைத்து நீராடுவது அவசியம். அதன் பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு கணவரிடம் ஆசி பெற்று இந்த திருவாதிரை விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் உபவாசம் இருப்பது என்பது சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் பகல் பொழுதில் மட்டுமாவது உணவை தவிர்ப்பது நல்லது. அன்றைய தினம் மாலையில் அதிகபட்சமாக 21 அல்லது குறைந்தது 7 என்ற கணக்கில் எத்தனை உங்களால் முடிகிறதோ அத்தனை வகை காய்கறிகளால் சமையல் செய்ய வேண்டும். அதிரசம், வடை போன்றவற்றைகளை செய்து இலை போட்டு சுவாமிக்கு படைத்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். பூஜை முடிந்த பிறகு யாருக்காவது அன்னதானம் வழங்கிய பிறகு நாமும் உணவினை சாப்பிட்டு இந்த விரதத்தை நாம் நிறைவு செய்யலாம். வீட்டில் உள்ள பெரியவர்கள் கணவரிடம் ஆசீர்வாதம் வாங்குவது அவசியம். திருவாதிரை விரதம் இருக்கும் நாளில் அன்றைய தினம் தாலி சரடு மாற்றி புதிய சரடு அணிந்து கொள்ளலாம். கணவர் அருகில் இருந்தால் தாலி சரடை கணவரிடம் கொடுத்து அவர் கையால் தாலி கட்டி கொள்ளலாம், அல்லது நீங்களாகவே தாலி அணிந்து கொள்ளலாம். திருவாதிரை களி படைப்பவர்கள் காலையிலேயே சுவாமிக்கு படைத்து வழிபட வேண்டும். திருவாதிரை விரதம் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிவ பார்வதியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் அவர்களுக்கு கிட்டும் என்பது ஐதீகம். சுமங்கலி பெண்கள் அனைவரும் இந்த நோன்பிருந்து எம்பெருமானை வழிபடலாம். இந்த நோன்பு நாளில் திருவாதிரை களி படைத்தும் சாப்பிடலாம். சிவ ஆலயம் சென்று சிவ தரிசனம் காண்பது என்பது இன்னும் சிறப்பான ஒரு விஷயமாகும். திருமணமாகாத பெண்களும் இந்த விரதத்தை மேற்கொண்டு நல்ல கணவன்மார்களை அடையலாம். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.